வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது ஜோதிட மித்ரன் சங்கர நாராயணன். தாமத திருமணம், இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. நம்ம ஒரு சில நண்பர்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான வயசில் திருமணம் நடந்துடும். ஒரு சில பேருக்கு திருமணம் என்கும்போது ரொம்ப தாமதமாக திருமணம் நடக்கும். இந்த மாதிரி தாமத திருமணம் இதை வந்து ஜாதகம் மூலமாக கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னு வந்தாச்சுனாலே லக்னபாவம், ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், காரகர் சுக்கிரன், இந்த நாளை மையப்படுத்தி தான் நம்ம ஆய்வே செய்யணும். இப்போது முதல்ல வந்து லக்னாதிபதி அவர் ஜாதகரை குறிக்கக்கூடியது இல்லையா? ஸோ அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்கணும் எந்த ஜாதகத்திலையுமே. இரண்டாவதாக பார்த்தோம்னா ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி, அந்த குடும்பஸ்தானம் குடும்பஸ்தானாதிபதி அந்த பாவம் நல்லா இருக்கணும். அதாவது அந்த இரண்டாம் பாவத்தில் இயற்கை சுபர்கள் வந்து இருப்பது நல்ல விஷயம். அந்த ரெண்டாம் பாவத்தில் வந்து அசுப கிரகங்களான ராகு, கேது, சனி, சூரியன், செவ்வாய் இவா வந்து இருக்கும் பொழுது அந்த ரெண்டாம் பாவத்தினுடைய வலு வந்து கொஞ்சம் குன்றும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட பட்சத்தில் இந்த தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். மேலும் ரெண்டாம் பாவாதிபதி அவருடைய நிலையை நம்ம பார்க்கணும். ரெண்டாம் பாவாதிபதி லக்னத்திற்கு மறையாமலும் வலுப்பெற்று நீசம் பெறாமலும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாம் பாவம் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த ரெண்டாம் பாவாதிபதி வலுக்குன்றி இருக்கார் அப்படின்னு எடுக்கணும். இதுவும் தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காரகர், களத்திர காரகன் சொல்லக்கூடிய வந்து சுக்கிரன். ஸோ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலு குன்றாமல் இருக்க வேண்டும், லக்னத்துக்கு மறையாமலும் சுக்கிரன் வலுப்பெற்று நிற்க வேண்டும். அப்படி நிற்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல அமைப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சில ஜாதகங்களில் சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைவதும் சுக்கிரன் வலுக்குன்றி இருப்பதும் தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். மேலும் அந்த காரகர் சுக்கிரனோட சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது இணையும் பொழுதும் அந்த சுக்கிரன் அவருடைய வலுவை இழக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படி ராகு கேதுவோட இணைந்து அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் நிற்கும் நிற்பதும் ஒரு அமைப்பு தான் தாமத திருமணத்திற்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தான் களத்திர பாவம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஏழாம் பாவ ஏழாம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் இருப்பது நல்ல விஷயம். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி வலுப்பெற்று நிற்கணும், லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். அந்த ஏழாம் பாவாதிபதி ராகு கேதுவோட இணையக்கூடாது. அதே மாதிரி இயற்கை பாபர்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேது இவ்வாளோட இணையாமல் இருப்பதும் இந்த ஏழாம் பாவாதிபதிக்கு வலுவை சேர்க்கும். அதனால் ஏழாம் பாவாதிபதி வலுக்குன்றி இருப்பதும், நீச்ச நிலையில் இருப்பதும், லக்னத்திற்கு மறைவு ஸ்தானத்தில் போய் நிற்பதும், மேலும் இயற்கை அசுரர்களோடு இணைவு பெற்று நிற்பதும் ஏழாம் பாவாதிபதியை வலுக்குன்றச் செய்யும். இதுவும் தாமத திருமணத்திற்கு ஒரு காரணம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஏழாம் பாவம் பாவக்கத்திரியில் மாட்டக்கூடாது. அதாவது ஏழாம் பாவத்திற்கு முந்தைய பாவமான ஆறாம் பாவத்திலும், ஏழாம் பாவத்திற்கு அடுத்த அடுத்த பாவமான எட்டாம் பாவத்திலும் பாவ பாவ கிரகங்கள் நிற்கும் பொழுது அந்த ஏழாம் பாவத்தின் வலு குன்றும். ஸோ அந்த மாதிரி ஏழாம் பாவம் பாவக்கத்திரியில் மாட்டாமல் இருப்பது நல்லது. அப்படி பாவக்கத்திரியில் மாட்டிவிட்டால் அந்த ஏழாம் பாவத்தின் வலு கொஞ்சம் குன்றி நிற்கும். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதியும் பாவக்கத்திரியில் மாட்டக்கூடாது. அப்படி மாட்டிருத்துனா அதுவும் தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். இதற்கு அடுத்தபடியாக நம்ம எந்த ஆய்வு பண்ணணும்னா அந்த ஜாதகருடைய தசாபுத்தியை நம்ம ஆய்வு பண்ணணும். திருமண காலத்திற்குண்டான தசாபுத்திகள் அந்த ஜாதகத்தில் வந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் அந்த வயசில் நடக்கும். ஒரு சில ஜாதகர்களுக்கு அந்த திருமணத்திற்குண்டான தசாபுத்திகள் நடக்காமல் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுதும் தாமன தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். அடுத்தது செவ்வாய் தோஷம். அதாவது லக்னம் அல்லது சந்திர ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இதில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது செவ்வாய் தோஷ ஜாதகமாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட அமைப்பு இருக்கும் போதும் திருமணத்தில் தாமதத்தை ஏற்படுத்துறது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஜாதகத்தில் கண்டிப்பாக தாமத திருமணம் இருக்குது என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.